முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு நமக்கு படம் பிடித்து காட்டியிருக்கிறது. அருமை சகோதர சகோதரிகள், அப்ப நாம் புரிஞ்சுக்கணும், இன்னைக்கு தமிழகத்தில் இயக்குவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு கிடையாது. முதலமைச்சர் அலுவலகத்திற்கு வெளியே மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஆதிக்க சக்தி இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசாங்கத்தை வழிநடத்துவது என்பது தமிழகத்தினுடைய ஒரு ஒரு குடிமகனுக்கும் கூட தெரியும். ஏதோ ஒரு ஆதிக்க சக்தி தமிழகத்து அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவு மக்கள் இறந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய விளைவு மக்கள் கொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய விளைவு ஆரம்ப கல்வி மோசமாக இருக்கிறது. அதனுடைய விளைவு தமிழகத்தினுடைய பொருளாதாரம் சீரழிந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவு தமிழகத்தினுடைய வளர்ச்சி குன்றி போக ஆரம்பித்திருக்கிறது. இதையெல்லாம் உன்னிப்பாக பார்க்கும் பொழுது எதற்காக பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான அரசு 2026 ஆட்சிக்கு வர வேண்டிய கட்டாயம் எதற்காக இருக்கிறது என்பதும் கூட நமக்கு தெரிகிறது. அருமை சகோதர சகோதரி, இன்னைக்கு இந்த செயற்குழு கூட்டத்தில் முக்கியமான பல தீர்மானங்களை நம்முடைய தலைவர்கள் பேச இருக்கின்றார். தலைவர்கள் முன்மொழிவார்கள், தலைவர்கள் வழி